புதிய நோய் வெளிநாட்டுகளிலிருந்து இந்தியாவுல இந்த வருடம் பரவும்னு ராமேஸ்வரம் கோவில்ல வாசிக்கப்பட்ட பஞ்சாங்கத்துல அதிர்ச்சி தகவல் இடம்பெற்றிருக்கு. அகில இந்திய புண்ணிய தலங்கள்ல ஒன்றான ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி கோவில்ல ஆண்டுதோறும் தமிழ் புத்தாண்டு அன்று tamil panchangam வாசிக்கப்படுறது வழக்கம். அதன்படி நேத்தி மதியானம் பன்னிரண்டு முப்பது மணி அளவுல கோவிலுடைய சுவாமி சன்னதி எதிரே இருக்கக்கூடிய சோமாஸ்கந்தர் சன்னதி அருகே panchangam வாசிக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றுச்சு. இதுல தெரிவிக்கப்பட்ட விவரம் என்னன்னா, மருத்துவத்துல இந்தியா முதலிடம் வகிக்கும் அப்படின்னும் அந்நிய நாடுகளினுடைய முதலீடுகள்ல அதிக அளவுல இந்தியாவுக்கு வர வாய்ப்பு உள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம தங்கம் வெள்ளி விலை இன்னும் உச்சத்தை தொடும் அப்படின்னும், மருந்து பொருட்களுடைய விலை அதிகரிக்க கூடும் அப்படின்னும், நிலக்கரி, இரும்பு, அது மட்டும் இல்லாம பெட்ரோலிய கிணறு போன்றவற்றில விபத்துகள் ஏற்பட முன்னம் இருக்கும் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. ரத்தம் சம்பந்தப்பட்ட புதிய நோய்கள் வெளிநாடுகளிலிருந்து இந்தியாவுல பரவும் அப்படின்னும், இந்த ஆண்டு மழை அதிகமாகவே இருக்கும் அப்படின்னும் பஞ்சாங்கத்துல வாசிக்கப்பட்டிருக்கு. விளையாட்டுத்துறையில இந்தியா தங்கப்பதக்கம் பெறும் அப்படிங்கிற மாதிரியான பல்வேறு தகவல்கள் பஞ்சாங்கத்துல இடம்பெற்றிருக்கு. இதுல பல விஷயங்கள் மக்களுக்கு அதிர்ச்சி அளிக்கிற வகையில இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த பஞ்சாங்கத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத மறக்காம ஷேர் பண்ணிக்கோங்க.